முதுமை பருவத்தில் தள்ளாடும் வயதில் வந்த பள்ளிக்கால நினைவுகளும் குழந்தை பருவ நினைவுகளும் இதோ கவிதையாக. இந்த கவிதையினை முழுவதுமாய் பாருங்கள். உங்கள் மனமும் பழைய காலத்தை நோக்கி ஓடும், தேடும். ஆம், வாங்க கவிதைக்கு போகலாம். தள்ளாடும் வயதினில் தடியோடு நிற்கையில் துள்ளி எழுகின்றன பள்ளிக்கால நினைவுகள். மீண்டும் கிடைத்திடாதா வேண்டுகிறேன் இறைவனிடம். பொம்மை பார்த்து ரசித்த பொக்கிஷ நினைவுகள் சுகம். கரையான் அரித்த கல்வி புத்தகம் சில, மழையில் நனைந்து மடங்கிய காகிதங்கள் பல. வேலியோர ஓணானை வேடிக்கை பார்த்து அடித்து சாலையோரம் போட்டு நின்ற மாலை பொழுதுகள் வரம். கிராமத்து பையன்தான் கிறுக்குத்தனம் நிறைந்ததுதான். பக்கத்து வீட்டு கொய்யாவை யாரும் பார்க்கும் முன் திருடியது நான்தான். மழைக்காலங்களில் குடை காளான்கள் தேடி வரப்போரம் சுற்றிய கதை வசந்த கால வாழ்க்கை. இடுப்பிலே கயிறு கட்டி இறங்கி பழகிய நீச்சல் கிணற்றை காணும் போதெல்லாம் கண்ணீர்தான் மிச்சம். கில்லி விளையாண்ட போது சொல்லி அடித்து அங்கே கலைவாணி இடுப்பில் பட கல்லெறிந்து விரட்டிவிட ஐயோ ஒன்றுமே தெரியாதது போல் ஒளிந்து நின்று வீட்டுக்குள் அப்பாவியாய் வேஷமிட்டு அடங்கிய காலம் சுகம். ஆடு மேய்க்கும் போதில் வீட்டுக்கு தெரியாமல், ஆடு மேய்க்கும் போதில் வீட்டுக்கு தெரியாமல் ஆட்டு மடியில் பால் கறந்து அதை சூடு செய்து குடித்தது அப்பப்பா சுகமோ சுகம், அது ஒரு வரம். சாகும் வயதிலே மனம் போகுது பழையது தேடி, சாகும் வயதிலே மனம் போகுது பழையது தேடி, இருக்கும் வரை இனி இந்நினைவுகள் தொடருமடி தொடருமடி.